மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 18வது திருப்பதிகம் குயிற்பத்து தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கீதம் இனிய குயிலே கேட்டியில் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினாவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதிமணி முடி சொல்லேர் சொல் இறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தம் இல்லான் வர கூவாய். ஏர்தரும் ஏழ் உலகேத்த எவ்வுருவும் தன் உருவாய் ஆர்களை சோழ் தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்க பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவிற் குயிலே நீழ்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோச மங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர கூவாய். தேன்பழ சோலை பயிலும் சிறு குயிலே இது கேணி வான்பழி திம்மல் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்துள்ளம் புகுந்து என் உணர்வது வாய ஒருத்தன் மான் பழி தாண்டமென் நோக்கி மணாளனை நீ வர கூவுவாய். சுந்தரத்தின்பக் கோயிலே சோழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்திங்கு அடியவர் ஆசை அறுப்பான் முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியார் சிந்துரச் சேவடியானை சேவகனை வர கூவுவாய். இன்பம் தருவன் குயிலே ஏழ் உலகும் முழுதாளி அன்பன்ன மூதளித்தோறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன் பொன்மணி சுவடொத்த நற்பரிமேல் வருவானை கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவுவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணையும் தோழியும் ஆவன் பொன்னை அழித்தனன் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவுவாய். வாயிங்கே நீ குயிர்பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவியவர் உன்னி நிற்ப ஒன் தழல் வெண் பிளந்தோங்கி மேவியன்று அண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வர கூவுவாய். கார் உடை பொன் திகழ்மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீர்வுடை செங்கமலத்தில் திகழ்வுரு ஆகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசமரு தென்னை ஆண்ட ஆருடையம் பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய். கொந்தனவும் பொழில் சோலை கூங்குயிலே இது கேணி அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம் தமராம் இவன் என்றிங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய் குயிலே தேவர் பிரான் வர கூவாய் குயிலே தேவர் பிரான் வர கூவாய். திருச்சிற்றம்பலம்.